Payanam Mukkiyam channel நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம்.
இன்னைக்கு ஒரு சூப்பரான traintravel தான் பார்க்க போகிறோம். இங்கே எக்மோர் மெட்ரோவில் தான் இருக்கேன். இங்கேருந்து மேல்மருவத்தூர் தாங்க இன்றைக்கி ட்ராவல் பண்ண போகிறேன். இங்கேருந்து ஒரு நாளைக்கு ரெண்டு ட்ரெயின் மேல்மருவத்தூர் போகுது. அதே நேரத்தில் விழுப்புரத்துலேருந்து ரெண்டு ட்ரெயின் உங்களுக்கு சென்னைக்கு வரும், மேமோ ட்ரெயின். இங்கேருந்து சோழன் எக்ஸ்பிரஸில் தான் நம்ம எக்மோர்லேருந்து இந்த மேல்மருவத்தூர் போக போகிறோம். வாங்க, இந்த ட்ரெயின் ஜேர்னி எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். அஞ்சாவது பிளாட்ஃபார்மில் தான் சோழன் எக்ஸ்பிரஸ் இருக்குது, வாங்க பார்க்கலாம்.
ஓகே வியூவர்ஸ், இங்கே அஞ்சாவது பிளாட்ஃபார்ம் தான் போயிட்டுருக்கேன். ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கிறது தூத்துக்குடியிலேருந்து எக்மோர் வந்த வண்டி. லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கிறது தான் இந்த Cholan express double two six seven five. இங்கேருந்து மேல்மருவத்தூர் போகிறதுக்கு மார்னிங் சிக்ஸ் தேர்ட்டிக்கு பாண்டிச்சேரி இருக்குங்க. நைன் தேர்ட்டிக்கு மேலே தாம்பரத்துலேருந்து உங்களுக்கு விழுப்புரம் ட்ரெயினும் இருக்குது. இன்றைக்கி நம்ம போக போகிறது இந்த சோழன் எக்ஸ்பிரஸ் தான், double two six seven five. இதை விட்டால் உங்களுக்கு one six one two seven Guruvayur இருக்குது, அது பத்து இருபதுக்குங்க. ஓகே வியூவர்ஸ், ஒரு ஷார்ட் ஜேர்னி தான். இப்போது சென்னை எக்மோர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நம்ம ட்ரெயினும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ட்ரெயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ரலாக கூட்டம் அதிகமாகவே இருக்குது. இன்றைக்கி படிக்கட் ஜேர்னி தான். வாங்க, எவ்வளவு நேரத்தில் இங்கேருந்து மேல்மருவத்தூர் போகலான்றதை பார்க்கலாம். அடுத்ததாக இப்போ சேத்துப்பட்டு கிராஸ் பண்ணுறோம். சந்திராஞ்சி டு தாம்பரம் ட்ரெயின் தாங்க கிராஸ் ஆகி போயிட்டுருக்கு. மார்னிங் வைப்பில் ஒரு சூப்பரான ஜேர்னி. எக்ஸ்பிரஸ் ட்ரெயினாக இருந்தாலும் எக்மோரை விட்டால் இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாம்பரத்தில் தாங்க ஸ்டாப்பிங் இருக்குது. செவன் ஃபார்ட்டி ஃபைவ்ல எக்மோர்லேருந்து ஸ்டார்ட் ஆனால் அடுத்து உங்களுக்கு நடுவில் எங்கேயுமே ஸ்டாப்பிங் கிடையாது. இப்போது கிராஸ் பண்ணுறதான் பார்த்தீங்கன்னா கிண்டி.
கிண்டிக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறதாங்க Saint Thomas Mount railway station. இங்கே எக்மோரில் ஏறும்போதே கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால உள்ளே அதிகமாக வீடியோ எடுக்க முடியலைங்க. படிக்கட்டில் தாங்க நின்றுட்டு இருக்கேன். அடுத்ததாக இப்போ ட்ரெயின் உள்ளே என்ட்ரு ஆகிறது தான் பார்த்தீங்கன்னா குரோம்பேட் ரயில்வே ஸ்டேஷன். இங்கே குரோம்பேட் ஸ்டேஷன் கட்டிக்கிட்டு இருக்காங்க.
என்னாச்சு சண்டையா?
தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனுங்க. ஏழு நாற்பத்தஞ்சுக்கு எடுத்த வண்டி இங்கே உள்ளே என்ட்ரு ஆகும்போது எட்டே கால். இந்த எட்டே காலுக்கு தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்தும் இந்த சோழன் எக்ஸ்பிரஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. சென்னை எக்மோர்ல இருந்து உங்களுக்கு செங்கல்பட்டு மேல்மருவத்தூர்லாம் போகிறதுக்கு ஒரு சூப்பரான ட்ரெயின் தாங்க இந்த சோழன் எக்ஸ்பிரஸ்ஸு. காலையில் பீக் ஹவர்ஸில் உங்களுக்கு நார்மல் இஎம்யூ ட்ரெயின் ரொம்பவே கூட்டமாக இருக்கும். அந்த மாதிரி நேரங்களில் இந்த மாதிரி சோழனையே நீங்கள் புக் பண்ணலாம். ஓரளவு கம்ஃபர்டபுளாக நின்றுட்டு வர்ற அளவுக்கு ஸ்பேஸ் இருக்குங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது புது ரயில்வே ஸ்டேஷன் உருவாகிறது. இன்னும் ரெண்டு மாதத்தில் ஓப்பன் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்ததாக இப்போ நம்ம கிராஸ் பண்ணுறது சிங்கப்பெருமாள் கோவில். மார்னிங் உங்களுக்கு செங்கல்பட்டுலேருந்து நிறைய இஎம்யூ ட்ரெயின், ஃபாஸ்ட் ட்ரெயினே அவைலபிளாக இருக்கும். ஒன் பை ஒன்னாக நம்ம கிராஸ் பண்ணி போயிட்டே இருக்கோம்.
அடுத்ததாக இப்போ நம்ம கிராஸ் பண்ணுறதாங்க பரனூர் மகேந்திர வேர்ல்டு சிட்டியை கிராஸ் பண்ணி போயிட்டுருக்கோம். அடுத்ததாக வரப்போகிறது செங்கல்பட்டு தாங்க. ஓகே வியூவர்ஸ், தாம்பரத்துக்கு அடுத்ததாக நடுவில் எங்கேயுமே ஸ்டாப்பிங் கிடையாது. அடுத்ததாக இப்போ ட்ரெயின் உள்ளே என்ட்ரு ஆகுறது Chengalpattu junction.
ஆஹா, ஏகப்பட்ட கூட்டம் ஏறும் பொழுது ஐயா செங்கல்பட்டுல.
Time eight forty eight.
திருப்பு அப்படியே கொஞ்சம் கை எடுத்துறாத, எடுக்கலனாலும் பரவாயில்ல, உசுறு தான் முக்கியம். இறங்கி
இறங்குனா ஏற முடியாது பரவாயில்ல.
பின்னாடி ஒரே ஒரு கதை இறங்கி வேக தட்ட முடியல.
நிற்கிட்டு நிற்கிட்டா இருக்கும்.
இப்போ ஒம்பது மணிக்கு செங்கல்பட்டு கிட்ட வந்து ரீச் பண்ணியிருக்கோம். வாங்க அடுத்து melmaruvathur தான் பார்க்கலாம்.
நீங்கள் மேமு எக்ஸ்பிரஸ்லலாம் வரதா இருந்தால் இங்கே ஸ்டாப்பிங்லலாம் ட்ரெயின் நிற்குங்க. கருங்குழிக்கு அடுத்ததாக இப்போ நம்ம கிராஸ் பண்ணுறது மதுராந்தகம் ரயில்வே ஸ்டேஷன். முழுக்க முழுக்க ட்ராவல் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருந்தது. அதுவும் இந்த படிக்கட்டில் உட்காந்துட்டு வர்றது ரொம்பவே சூப்பராக இருந்தது.
நான் வந்தது இந்த Cholan express double two six seven five Melmaruvathur இங்கே வந்து ரீச் பண்ணிட்டாங்க.
இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Payanam Mukkiyam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய ட்ராவல் வீடியோஸை நீங்கள் பார்க்கலாம்.